இவ்வாறு கேட்டலுமே ஏனாதிநாதனார் அவ்வாறு செய்தல் அழகிது அவ்வாறு செய்தல் அழகிது என அமைந்து கைவாள் அமர் விளைக்க கருதும் அக்களத்தில் வெவ்வாள் உரவோன் வருக என மேற்கொள்வார். அந்த செய்தியை கேட்ட உடனே ஏனாதிநாதர் இது ரொம்ப அழகாக இருக்கார், நன்று, சரி, சபாஸ், ஓகே, பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தார். அழகிது. நீங்கள் அப்பர் தேவாரம் சுவாமிக்கு சடையில் பிறை இருக்குது, அம்ம அழகிதே. அவருக்கு நெத்தியில் கண்ணை பார்த்தீங்களா, அம்ம அழகியதே. அவர் ஒன்று ஒன்றா பாடிட்டே வருவார், அம்ம அழகிதே அம்ம அழகிதே. அவருக்கு எது வச்சாலும் அழகாகவே இருக்குதுங்க அப்படின்னு பாட்டு பத்து பாட்டையும் படிச்சிங்கன்னா அம்ம அழகிதே அம்ம அழகிதேன்னு வியந்து பாடியிருப்பார் திருநாவுக்கரசு பெருமான். அந்த மாதிரி சொன்ன உடனே சரி, இது அழகான செய், நன்று அப்படி முடியும். அவ்வாறு செய்தல் அழகிது என அமைந்து என்ன பண்ணார், கைவாள் எடுத்துக்கிட்டார். அவன் சொன்ன இடம் நோக்கி போர் வீரராக யார் கண்ணிலும் படாமல் புறப்படுறார். ஏன் பார்த்தா இவர் கூட பின்னாடியே வந்துடுவாங்களே, அதனால் யார் கண்ணிலும் படாமல் போர் செய்கிற இடத்துக்கு விரைந்து போகிறார்.